வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ராஜ உறுப்புகளில் மிகவும் முக்கியமான ஒரு உறுப்பு நுரையீரல். இந்த நுரையீரலை இயக்குவதற்கான ஒரு ஆசனமும் ஒரு முத்திரையும் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஆரோக்கியம்தான். ஆரோக்கியமாக இருக்கிறது தான் நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு உறுப்பு எது அப்படின்னா நுரையீரல். இப்போ நுரையீரலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணுல ஒரு பங்கு நுரையீரலை மட்டும்தான் இயக்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ நுரையீரலை முழுமையாக இயக்கும் போது தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் சுத்திகரிக்கப்படும். அது மட்டும் இல்லை, இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதே மாதிரி ஆயுளும் நீளமாகும். ஏன்னா நம்ம மூச்சை வச்சு தான் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு மூச்சு நம்ம விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு மனிதன் நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சித்தர்கள். ஆனால் நம்ம எப்போல்லாம் வந்து மூச்சை அதிகமாக விடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவப்படும் போது, கவலைப்படும் போது. அப்போ மூச்சை எப்பயும் சீராக இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த நுரையீரலை நல்லா இயக்கணும். அதுக்கு நுரையீரலை நல்லா இயக்கிறதுக்கு நல்ல ப்ரீத்திங் எக்ஸசைஸு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து ஆசனங்களும் முத்திரைகளும் தான் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இன்றைக்கி செய்யக்கூடிய ஆசனம் மச்சாசனம். இந்த மச்சாசனம் பண்ணும்போது நல்ல நுரையீரல் நல்லா விரிஞ்சிருக்கும். அப்போ விரியும் போது மச்சாசன பொசிஷனில் நல்ல மூச்சை இழுத்து ஸ்லோவாக மூச்சை வெளியே விடணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய முத்திரை பார்த்திங்கன்னா லிங்க முத்திரை. இப்போ நம்ம வந்து மச்சாசனம் செய்யறதுக்கு முதல்ல பத்மாசன நிலைக்கு வரணும். இடது காலை கொண்டு வந்து நல்லா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வலது காலை பிடிச்சி கொண்டு வந்து வச்சுக்கிறோம். இப்படி வச்சுக்கிட்டு நல்லா கையை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணி படுத்துக்கிறோம். படுத்துக்கிட்டு நீங்கள் நல்லா தலையை இப்படி தூக்கிக்கணும். கையை வேணால் சப்போர்ட்டுக்கு இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா மூச்சை இழுத்து ஸ்லோவாக விடணும். ஒரு பத்து counting. One two three four five six seven eight nine ten. Matsyasana செஞ்சு காட்டினார் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் நல்லா த்ரீ டைம்ஸ் பண்ணுங்கள். நல்லா ஒவ்வொரு டைம்ஸும் நல்லா பொறுமையாக ஒரு பத்து கவுண்டிங் விட்டு அதுக்கப்புறம் நல்லா த்ரீ டைம்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்து செய்ய போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்திரை. இப்போ நம்ம வந்து லிங்க முத்திரை செய்ய போகிறோம். இந்த லிங்க முத்திரை அப்படின்றது நுரையீரலை நல்லா இயக்கி நுரையீரல் தொற்று ஏதாவது இருந்தால், அதாவது மூச்சு வாங்குறது, மூச்சு இறைப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆஸ்மா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி நுரையீரலை நல்லா இயக்கிறதுக்கான ஒரு முத்திரை. இந்த முத்திரை எப்படி செய்யணும் அப்படின்னா நல்லா ரெண்டு கையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு உங்களுடைய இடது கை கட்டை விரல் நேராக இருக்கணும். இந்த வலது கை கட்டை விரலும் இந்த ஆள்காட்டி விரலையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா மடியில் வச்சுக்கலாம். இந்த உள்ளங்கை இருக்கு இல்லைங்களா, இது நல்லா டைட்டாக அப்படி மூடிக்கணும். நல்லா கேப் இல்லாமல், உள்ளங்கையில் எந்த ஒரு கேப் இல்லாமல் காற்று போகாத அளவுக்கு நல்லா மூடிக்கிறோம். மூடிக்கிட்டு இடது கை கட்டை விரல் நல்லா நேராக இருக்கட்டும், நல்லா மடி மேலே வச்சுக்கலாம். இப்போ இந்த நிலையில் இந்த முத்திரையை நம்ம வந்து தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். செஞ்சுக்கிட்டே வரும்போது நுரையீரல் நல்ல இயக்கம் பெறும். நுரையீரல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நமக்கு சரியாகும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். அடுத்து இன்னொரு ராஜ உறுப்பை இயக்குவதற்கான இன்னொரு முத்திரை ஆசனத்தோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.